Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
மதசார்பற்ற ஐக்கிய முற்போக்கு கூட்டணி கட்சி சார்பில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் துரை ravikumar இன்று திருக்கோவிலூர் சட்டமன்றத்திற்குட்பட்ட முகையூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தீவிர வாக்குச் சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், kangress கட்சியின் தேர்தல் அறிக்கை தேர்தல் முடிவை தீர்மானிக்கிறதாக அமைந்திருப்பதாக தெரிவித்தார். மேலும் நீட் தேர்வு எந்த மாநிலம் வேண்டாம் என்று சொல்கிறதோ அந்த மாநிலத்திற்கு நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்றும் குறிப்பிட்டிருந்தது. தங்கை அனிதாவின் உயிர் தியாகத்திற்கு கிடைத்த பரிசு என்று துரை ravikumar தெரிவித்துள்ளார்.
kangress கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை இன்றைக்கு இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். இந்த தேர்தல் அறிக்கையை தேர்தல் முடிவை தீர்மானிக்கிறதா இன்றைக்கி அமைஞ்சிடுச்சு. இந்த தேர்தல் அறிக்கையை அடுத்து kangress தலைமையிலான ஆட்சி தான் மத்தியில் அமைக்க போ போகுது. எப்படி திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்கள் அறிவித்தாரோ, அடுத்த பிரதமர் ராகுல் காந்தின்னு அறிவித்தாரோ, அது இன்றைக்கி மெய்யாக போகிறது. இந்த தேர்தல் அறிக்கையை ராகுல் காந்தி அவர்களை பிரதமர் நாற்காலியில் கொண்டு போய் உட்கார வச்சிருச்சு. ஏனென்றால் உலகத்திலேயே இல்லாத ஒரு மகத்தான திட்டத்தை இன்றைக்கு இந்த தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறார்கள். வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற ஏறத்தாழ முப்பத்தஞ்சு குடும்ப முப்பத்தஞ்சு கோடி குடும்பங்கள் பயனடைகிற அளவுக்கு இந்த மாதந்தோறும் ஆறாயிரம் ரூபாய் அவர்களுக்கு வருமானம் அளிக்கிற திட்டத்தை அவர் அறிவித்திருக்கிறார். இந்த திட்டம் வந்து இதுவரை எந்த நாட்டிலையும் பெரிய அளவில் இது செயல்படுத்தப்பட்டதில்லை. சிறு சிறு அளவில் சின்ன நாடுகளில் தான் முயற்சி பண்ணியிருக்காங்க. இதில் உலக பொருளாதார நிபுணர்களெல்லாம் கலந்து பேசி, தாமஸ் பிக்கட்டி, அமர்த்தியா சென் போன்ற பொருளாதார நிபுணர்களெல்லாம் கலந்து பேசி இந்த திட்டத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. இது ஒரு மகத்தான திட்டம். நிலமற்ற கூலி விவசாயிகளுக்கு சுதந்திர இந்தியாவில் அறிவிக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய திட்டம். இதற்காக இந்த ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களின் சார்பில், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நான் திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நாம் தமிழ்நாட்டில் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது விடுதலை சிறுத்தைகள், அதற்காக எண்ணற்ற போராட்டங்களை நாம் செய்திருக்கிறோம். கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கிறோம். அந்த கோரிக்கையை இன்றைக்கு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னே நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. மீண்டும் அந்த ஆரம்ப கல்வி என்பது இங்கே வந்து மாநில பட்டியலுக்கு வரப்போகிறது. அதையும் அவர் ஒப்புக்கொண்டு விட்டார். அது மட்டும் இல்லாமல் நீட் தேர்வையை நாங்கள் வந்து எந்த மாநிலங்கள்லாம் அதை வேணான்னு சொல்கிறாங்களோ அங்கெல்லாம் ரத்து செய்வோம் என்றும் சொல்லிவிட்டார். அது தங்கை அனிதா அவருடைய அந்த உயிர் தியாகத்துக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கிற ஒரு அங்கீகாரம், அந்த ஒரு பரிசு என்று தான் நாம் சொல்ல வேண்டும். இந்த அறிவிப்பை தங்கை அனிதா அவருடைய நினைவுக்கு நான் சமர்ப்பணம் செய்கிறேன். இந்த அறிவிப்புக்காக திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் காணிக்கையாக்கிக் கொள்கிறேன். இந்த kangress அறிக்கை இது ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் சொன்னேன். இது மிக உன்னதமான தேர்தல் அறிக்கையாக இருக்கிறது. இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் பயந்து போய் இருக்கிறாங்க. பிஜேபி இன்றைக்கி பயங்கண்டு போச்சு. இன்றைக்கி தோல்வி பயம் த வந்துவிட்டது. அதனால் அவர்கள் ஏதாவது மத கலவரத்தை தூண்டி விடலாம், எப்படி வகுப்பு கலவரத்தை தூண்டலாம், இப்படி ஏதாவது செய்வாங்க. ஆனால் அதற்கு மக்கள் அதற்கெல்லாம் இடம் கொடுக்க போவதில்லை, ஏமாறப் போவதில்லை. அடுத்து மே இருபத்தி மூணாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடக்கும்போது நிச்சயமாக பாஜக வந்து மண்ணை கவ்வும், kangress தலைமையிலான ஒரு மிகப்பெரிய கூட்டணி ஆட்சி மத்தியில் அமையும். அதற்கு வித்திட்டது போல இந்த தேர்தல் அறிக்கை அமைந்திருக்கிறது. இதை நான் மனமாற பாராட்டுகிறேன்.